வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ரூபாய் 26.90 கோடி லஞ்சம் வைத்திலிங்கம், அவரது மகன்கள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்த காலத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டட அனுமதி வழங்குவதில் ரூபாய் 26.90 கோடி லஞ்சம் பெற்றதாக முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் மற்றும் அவரது மகன்கள் உட்பட 11 பேர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தஞ்சை அரசியல் அரங்கில் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் அமைச்சரும் ஒரநாடு தொகுதி எம்எல்ஏவுமான வைத்திலிங்கம், அவரது மகன்கள் உட்பட 11 பேர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்து பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2011இல் அதிமுக ஆட்சி காலத்தில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தவர்தான் வைத்திலிங்கம். ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாளரான வைத்திலிங்கம் தற்பொழுது ஒரநாடு எம்எல்ஏ. இவர் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தபொழுது ரூபாய் 26.90 கோடி லஞ்சம் பெற்றதாக குற்றச்சாட்டுள்ளது. பெருங்களத்தூரில் ஸ்ரீராம் குழுமத்துக்கு சொந்தமான கட்டுமான ஒரு நிறுவனத்துக்கு 57.97 ஏக்கர் நிலம் உள்ளது. 57.94 ஏக்கர் நிலத்தில் 1453 வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு கட்டட 2013இல் சிஎம்டிஏவிடம் விண்ணப்பம் அளிக்கப்பட்டது. அதில் 2013இல் ஸ்ரீராம் குழுமம் விண்ணப்பித்துள்ள நிலையில் 2 ஆண்டுகள் அனுமதி வழங்கப்படவில்லை. 2014இல் ஸ்ரீராம் குழுமத்துக்கு திடீரென அனுமதி வழங்கியதன் மூலமாக பெரும் அளவில் லஞ்சம் வழங்கப்பட்டதாக புகார் அளிக்கப்பட்டது. ஸ்ரீராம் குழுமத்தின் பாரத் கோல் கெமிக்கல் நிறுவனத்தின் மூலம் வைத்திலிங்கம் லஞ்சம் கைமாறியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வைத்திலிங்கம் மகன்கள் இயக்குநர்களாக உள்ள முத்தம்மாள் எஸ்டேட் நிறுவனத்துக்கு லஞ்சம் கைமாறியது. ரூபாய் 27 கோடி லஞ்சம் முத்தம்மாள் எஸ்டேட் நிறுவனத்திற்கு கடனாக வழங்கப்பட்டது போல் காட்டப்பட்டுள்ளதாக புகார் அளிக்கப்பட்டது. கடன் பெற்ற முத்தம்மாள் எஸ்டிமேட் நிறுவனம் 2017இல் இருந்து ஒரு ரூபாய் கூட வணிகம் செய்தது ஐடி தாக்கலில் அமலனம் ஆனது தெரிய வந்தது, அம்பலமானது தெரிய வந்தது. இது குறித்து கூறிய ஆவணங்களுடன் அறப்போர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஜெயராமன் வெங்கடேசன் என்பவர் கடந்த 2022இல் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குனர் அதாவது இயக்குநரத்தில் புகாரும் தெரிவித்திருந்தார். செய்தி இந்த புகாரில் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம், அவர் மகன் பிரபு, சண்முக பிரபு, ஸ்ரீராம் குழுமம் இயக்குனர் ரமேஷ் உட்பட 11 பேர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தி வருகின்றனர். இது குறித்து அரசியல் அரங்கில் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழாவின் பொழுது அவருக்கு சிலை மாலை அணிவிக்கும் தஞ்சை வந்த முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் 2025 பிப்ரவரி அதிமுக இணைகிறார். 2026இல் வலிமையாக மீண்டும் ஆட்சி வரும். அதிமுக பொதுச் செயலாளராக தொண்டர்கள்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனால் விதியை மாற்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று நான் பலமுறை வலியுறுத்தியிருக்கிறேன். நான் கட்சி வேஷ்டி தான் கட்டுகிறேன். தைரியம் இருந்தால் என் மீது வழக்கு போட்டு பார்க்கட்டும் என தெரிவித்திருந்தார். கட்சி வேஷ்டி கட்டுவதற்கு வழக்கு போடுவது என்று அவர் கூறினார். தான் மீது வழக்கு போடட்டும் எந்த நேரத்திலும் வைத்திலிங்கம் கூறினாரோ அது தெரியவில்லை. தற்பொழுது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு அல்லவா வந்துள்ளது என்று அரசியல் நோக்கர்கள் விமர்சித்து வருகிறார்கள். இந்த ஒரு தகவல் என்பது பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருப்பதை நாம் காண்பித்து வருகிறோம். இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.